இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் கீ ரோஸ்ட் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மஷ்ரூமை க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் மஷ்ரூமை போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மஷ்ரூமை இப்படி லேசாக நம்ம எடுத்து விட்டோம்னா அதோடைய மேல் தோல் வந்துடும். நான் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த தோலை ஃபுல்லாத்தையும் உரிச்சு எடுத்துடலாம். இது போல் எல்லா மஷ்ரூமோட தோலையும் உரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஷ்ரூமை நல்லா அந்த உப்பு தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஏலக்காய் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு சின்ன கட்டி வெல்லம், கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மஷ்ரூமை கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் கட் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமை அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேன்லேயே 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கறி மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டு பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ மசாலாலாம் பச்சை மணம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதும் அரை லெமனை இதில் பிழிஞ்சு விட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான mushroom ghee roast gravy ready. நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அதனால் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வரும். நீங்களும் இது போல் செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் Lachu Vlogss.